Hi friends, welcome to TS Jewellery. Video ஃபுல்லாமே கேரளா காம்போ செட் கலெக்ஷன், அது இல்லாமல் வெட்டிங் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ஹாரம் வித் நெக்லஸோட கொண்டு வந்திருக்கேன். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் தான் எல்லா கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர கேரளா வெட்டிங் ஹாரம் செட்டு தாங்க பார்க்குறோம். ஹாரம் வித் நெக்லஸோட வருது. மேங்கோ டிசைனில் வருது. பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லாக போயிட்டுருக்கிற அந்த ஹாட்டின் டிசைன் பெண்டன்ட்டோட வந்திருக்குங்க. இந்த மேங்கோ டிசைனுமே உங்களுக்கு ரெண்டு மூணு டிசைன் காட்டியிருக்கோம். உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணி பாருங்கள். 2000க்கு மேலே தான் ஃபார்மிங்கில் வர இந்த காம்போ செட் உங்களுக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் கூட எடுத்துக்கலாம். வெறும் 1500 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்டாக் நிறையாவே இருக்குது. ஸோ நீங்கள் பல்காக எடுத்து வீட்டில் வச்சு கூட வியாபாரம் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்க் ஸ்டாக் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னுமே நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி 10% வரைக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன், இதில் மேங்கோவில் வர டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வர்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டுது லீஃபு, அந்த இலையோட வரி வரியாக இருக்கும். இதில் மேங்கோவில் வந்து கொஞ்சம் டிசைன் கோல்டில் வரும் பாருங்க. சேம் டு சேம் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். 1500 ருபீஸ். அது இல்லாமல் ஆன்லைன் பே பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட இந்த வெட்டிங் செட்டை வாங்கிக்கலாம். 75 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதுவே நீங்கள் ஃபஸ்ட்டே பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். வெறும் 1500 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இது கேரளா காம்போன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா முல்லை மொட்டு ஹாரம்னு சொல்கிறாங்க ஒரு சில பேர், பிச்சி பூ ஹாரம்னு சொல்கிறாங்க. யார் என்ன வேணால் சொல்லிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான டிசைன் இது, ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். வெறும் 1500 ருபீஸ் லாங் ஹாரம் வித் நெக்லஸோட வந்துடுதுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே வந்து மேங்கோ மாலை, மாங்காய் டிசைனில் வச்சு தங்கத்தில் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, யாராவது வச்சுருப்பீங்க. லாங் ஹாரம், அது இல்லாமல் நெக்லஸ் ரெண்டும் சேர்த்தியே 1500 ருபீஸ் மட்டும்தான். ஹோல்சேல் ரேட்டு எங்களுது எல்லாமே. ஸோ ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். பட் குவாலிட்டி பக்கா குவாலிட்டி. எப்படியா இருந்தாலும் கடைகளில் இல்லை ஆன்லைனில் 2000 ரூபாய்க்கு மேலே தான் இந்த செட் எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம கிட்ட 1500 ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செட்டுமே பார்த்தீங்கன்னா பிச்சி பூ டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். முல்லைப்பூ ஹாரம்னு சொல்லுவாங்க, முல்லை முட்டு ஹாரம் நெக்லஸ்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அப்படியே தங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கருத்தெல்லாம் போகாது. நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். ஃபங்க்ஷன் வேற போட்டு போயிட்டு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னம்னா வருஷ கணக்காக நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு ஹெவி செட்டு வித் இயரிங்கோடவே வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். அந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பட்டையாக இருக்கும். நல்லா ஒரு பார்வையாக வேணும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கணும். கல்யாண பொண்ணுங்களுக்குலாம் கூட இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரியே தான் இருக்கும். வித் இயரிங் திருகாணி டைப்லேயே வருது. ஃபார்மிங்கில் வர இந்த லாங் ஹாரம் வித் நெக்லஸ் இயரிங் எல்லாமே சேர்த்தி 1800 rupees. Next இது ஒரு நியூ ட்ரெண்டிங் டிசைன்னே சொல்லலாம். 2100 ருபீஸ் வருது. இதில் லக்ஷ்மி வச்ச மாதிரியும் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் அவ்வளோ கிளியராக தெரியுதான்னு தெரியல. நடுவில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் இருக்கும். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக லக்ஷ்மி இல்லாமையுமே இருக்குது. நம்மள்ட்ட ரெண்டு டிசைன் இருக்குது. பார்க்கறதுக்கு இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கும். அது யூனிக்காக இருக்கும். பார்த்தா நல்லா பார்த்தோம்னா தான் அது தெரியிற மாதிரி இருக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் டிசைன் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே தான் இருக்கும் இந்த டிசைனுமே. பட் உருவம் இல்லாமல் இருக்கும். அது லக்ஷ்மி டிசைன் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இது அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா தங்கம் மாதிரியே இருக்குது, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபார்மிங்கில் இந்த டிசைன் அவ்வளோ ஹாட் சேலு. லாங் ஹாரம் நெக்லஸ் வித் இயரிங்கோடவே வந்துட்டு திருகாணி டைப் இயரிங் தான். 2100 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 1500க்குள்ளே மட்டும்தான் நம்மளால் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க முடியும். நோட் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.